கும்பாபிஷேகம் வந்து பார்த்தீங்கன்னா 12 வருஷத்துக்கு ஒரு முறை எல்லா ஆலயங்களிலுமே. அப்போ ஒரு கும்பாபிஷேகத்தில் ஒரு கருடன் பறக்கிறது ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் சுற்றி இருக்கக்கூடிய ஊரில் இந்த கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்ததா அப்படிங்கிறத மட்டும்தான் பார்ப்பாங்க. தென்னார்காடு மாவட்டத்தில் எங்கே கும்பாபிஷேகம் நடந்தாலும் உங்களுடைய ராசிப்படி உங்களுடைய நட்சத்திரப்படி சுவாமிக்கு ஒரு புஷ்பம் சாத்துறதுனா கூட இதெல்லாம் பார்ப்பாங்க சார். வீட்டில் கூட உங்கள் இப்போ நீங்கள் கூட பூஜை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் கூட நீங்கள் எப்படி நீங்கள் பண்ணணும்னு, அதாவது இப்போ எண்ணெயில் விளக்கேற்றுறது அப்படின்னு சொன்னால் இஷ்ட சித்தி, நம்ம நினைக்கிறது நடக்கிறது அப்படின்னு சொன்னால் வாராகி அம்மனுக்கு.
arrowdivine நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக நேர்காணல்ல ஜோதிடர் ராஜ்குமார் சார் இருக்காரு. ஸோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
பொதுவாக கும்பாபிஷேகம் அப்படின்னாலே கருடன் மேலே பறக்கிறது கம்பல்சரி இருக்கும். ஸோ அந்த கருடன் எதனால் வராங்க? ஏன்னா ரீசெண்டாக கூட திருச்செந்தூர் முருகன் கும்பாபிஷேகம் நடந்தது. ஸோ கும்பாபிஷேகத்தப்ப கருடன் வர்றது எதனால சார்?
கும்பாபிஷேகம் வந்து பார்த்தீங்கன்னா 12 வருஷத்துக்கு ஒரு முறை எல்லா ஆலயங்களிலுமே புனராவர்த்தன கும்பாபிஷேகம், நூதன ஆலய கும்பாபிஷேகம், நூதனம்னா புதுசாக கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறது, ஜீரோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம், இந்த மாதிரி கும்பாபிஷேகத்தில் 4 வகையான கும்பாபிஷேகங்கள்லாம் இருக்குது.
ம்
சில கோவில்கள்லாம் சிதலம் அடைந்து அதை சரி பண்ணி பழைய காலத்து கோவில்லாம் பார்த்துருக்கீங்களா?
ம்
ஸோ அந்த மாதிரி அந்த கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது 4 காலம், 6 காலம், 12 காலம், இந்த மாதிரிலாம் நிறையா அந்த கும்பாபிஷேகமானது செய்கிறாங்க.
ம்
இப்போது அந்த கும்பாபிஷேகம் பண்ணும்பொழுது அந்த கும்பாபிஷேக சமயம், அந்த கும்பாபிஷேகத்துக்குன்னு ஒரு நேரம் குறிக்கிறதுன்றது ஒன்று உண்டு. அதாவது கும்பாபிஷேகம் வந்து எந்த நாளில் பண்ணுறோம், எந்த நட்சத்திரத்தில் பண்ணுறோம், எந்த லக்னத்தில் பண்ணுறோங்கிறது வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ம்
ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணும்பொழுது அந்த ஒரு நாள் நட்சத்திரம்லாம் குறித்து இத்தனை சிவாச்சாரியார்கள், இத்தனை எல்லாம் அந்த ஊர் பொதுமக்கள்லாம் கூடி அந்த கும்பாபிஷேக வைபவமானது சிறப்பாக செய்கிறாங்க. ஸோ அப்போ அந்த சில விஷயங்கள் சிறப்பாக செய்யும் பொழுது சுப மங்களமான சிவ சக்தாம்பல் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது மாடு கத்துறது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மாடு கத்துறது, மயில் கத்துறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுபமங்கள குரல்கள்.
ம் ஆமாம். ம்
அது சுபமாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சில விஷயங்கள்லாம் அபமங்கலமாக சில விஷயங்கள்லாம் எடுத்துக்கோம். இதெல்லாம் வந்து சரியில்லாத குரல்கள் அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய உழையிறதெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அப்போ ஒரு கும்பாபிஷேகத்தில் ஒரு கருடன் பறக்கிறது ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா ஆகம சாஸ்திரத்துலேயோ வேத சாஸ்திரத்துலேயோ கிடையாது.
ம்
அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடையாது. அதாவது அது வந்து என்ன அப்படின்னு கேட்டால், இது வந்து ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறோம், ஒரு பூஜைகள் பண்ணுறோம் அப்படி, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கோயம்புத்தூர் சுற்றி இருக்கக்கூடிய ஊரில் இந்த கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்ததா அப்படிங்கிறத மட்டும்தான் பார்ப்பாங்க. இந்த கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்ததா, நிறையா manthirangal சொன்னாங்களா, பூஜைகள்லாம் எப்படி பண்ணினாங்க, இதை மட்டும்தான் நிறையா பார்ப்பாங்க. எங்கே இந்த இதெல்லாம் வந்து கோயம்புத்தூர் சைட்லலாம் பார்ப்பாங்க.
ம்
தென்னார்காடு மாவட்டத்தில் இதை வந்து இந்த கருடன் வரதை வந்து அதை வந்து முக்கியமாக அதை பார்ப்பாங்க.
ம்
தென்னார்காடு மாவட்டத்தில் எங்கே கும்பாபிஷேகம் நடந்தாலும் கருடன் வந்திருக்காங்களா, கருடன் வந்திருக்கா வரலையா, வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் சந்தோஷப்படுவாங்க.
ம்
வரலை அப்படின்னு சொன்னால் ரொம்ப அது வந்து கொஞ்சம் வந்து மன சங்கடப்படுவாங்க. என்னடா அது நம்ம இவ்வளோ தூரம் சிறப்பாக பண்ணி இந்த கருடன் வரலையே அப்படி. கருடன்கிறது யார் முதல்ல சொல்லுங்கள் பார்க்கலாம். மகாவிஷ்ணுடைய ஒரு அம்சம் தான் இந்த கருடன் அப்படின்னு நம்ம சொல்கிறது.
ம். ம்.
அப்போ அந்த தென்னார்காடு மாவட்டத்தில் அதிகமாக அதை பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த இடத்துல அந்த கும்பாபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த கழுகு வட்டமடித்தால் மகாவிஷ்ணுவோடைய பூர்ண ஆசீர்வாதம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ம்.
பூர்ண ஆசீர்வாதம் இருக்குது, நிறைய நல்ல விஷயம் இதுக்கப்புறமா அந்த கோவிலில் வரக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் நமக்கு நிறையா நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு.
இப்போ பூஜை அறையில வந்துட்டு சாமி படங்களுக்கு வாசனை இல்லாத பூக்களை போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது எதனால அப்படி சொல்றாங்க?
வாசனை இல்லாத பூக்கள் அப்படின்னு சொல்கிறத விடமா, அதாவது சுவாமிக்கு வந்து நம்ம வந்து ஒரு சுவாமிக்கும் நம்ம இப்படி தான் சில வழிபாடுகள் பண்ணணும், ஒவ்வொரு சுவாமிக்கும் நம்ம இப்படி தான் புஷ்பங்கள் வழிபாடு பண்ணணும், இந்தந்த பூ சுவாமிக்கு விசேஷமானது அப்படின்னு சொல்லி விசேஷங்கள் இருக்குது. இப்போது விநாயகருக்கு நமக்கு என்ன எடுத்துக்கிறோம், தூர்வா வில்வா பத்திரம்னு சொல்லுவாங்க. அருகம்புல் வந்து விநாயகருக்கு விசேஷம். அதே போல் மகாலட்சுமிக்கு நம்ம எடுத்துக்கிறோம் தாமரை பூ விசேஷமானது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வில்வம் வந்து யாருக்கு விசேஷம்? சாட்சாத் சிவபெருமானுக்கு விசேஷம்.
ம்.
வில்வத்திலேயே நிறையா வில்வங்கள் இருக்குது. மகாவில்வம் இருக்குது, இந்த 3 தளம் உள்ள வில்வம்லாம் இருக்குது. வில்வம் வந்து ஒரு ஒரு சுவாமிக்கு விசேஷம். அதே போல் வெள்ளை தாமரை சரஸ்வதி அம்மனுக்கு விசேஷம்.
ம்.
ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா துளசி, ஐயப்பன், ஆஞ்சநேயர், பெருமாளுக்கெல்லாம் விசேஷமானது. அப்படி இந்த மாதிரி வாசனை உள்ள மலர்களை நம்ம வந்து சுவாமிக்கு இதை தான் நம்ம அர்ப்பணிக்கணும், சுவாமிக்கு இதை தான் நம்ம போடணும் அப்படிங்கிறது இருக்குது. வாசனை இல்லாத ஒரு மலரை நம்ம சுவாமிக்கு நம்ம போடுறோம் அப்படின்னு சொன்னால் அது அந்த பூஜை சிறக்காது, அது வந்து நமக்கு அந்த அளவுக்கு நமக்கு பலன் கொடுக்குமா அப்படிங்கிறது கிடையாது.
ம்.
இப்போது மல்லியில் நீங்கள் எடுத்துக்கோங்களேன். மல்லியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாசனை உள்ள மல்லி இருக்குது, ஜாதி மல்லி இருக்குது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மல்லிலேயே இன்னொரு மல்லி இருக்குது, பார்த்துருக்கீங்களா? காட்டு மல்லி பார்த்துருப்பீங்க.
ம்.
அது வந்து பார்த்திங்கன்னா வாசனை இருக்காது, ஆனால் அந்த காட்டு மல்லி பூ பூக்கிறது வெள்ளையாக இருக்கும் காட்டு மல்லிப்பூ.
ம். ம்.
அது சுவாமிக்கு வந்து காசு கம்மியாக இருக்குது. இப்போது மல்லி, ஜாதி மல்லியெல்லாம் இப்போ நம்ம வளர்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் நம்ம எப்படி வளர்க்குறோம், அதெல்லாம் நம்ம பார்த்து தண்ணி ஊற்றி அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முறையாக அதை இது பண்ணி நம்ம வளர்க்குறோம்.
ம்.
விலையும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஜாதி மல்லி, மல்லிகைப்பூலாம். காட்டு மல்லிலாம் அந்த மாதிரி கிடையாது.
ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, விலை கம்மியாக இருக்கே பரவாயில்ல, சுவாமிக்கு ஏதாவது ஒன்று சாத்துனா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இந்த காட்டு மல்லி கட்டி வைப்பாங்க சமயத்தில்.
ம்.
அதெல்லாம் வந்து சுவாமிக்கு சாத்துறாங்க. ஆனால் அந்த மாதிரி சாத்துறதெல்லாம் சரியில்லை. இப்போ எந்த சுவாமிக்கு எந்த வஸ்திரம், அதாவது இன்னொன்று கூட இப்போ உங்களுடைய ராசிப்படி கூட எடுத்துக்கோங்களேன். உங்களுடைய ராசிப்படி, உங்களுடைய நட்சத்திரப்படி சுவாமிக்கு ஒரு புஷ்பம் சாத்துறதுனா கூட இதெல்லாம் பார்ப்பாங்க சில பேர். உன் ஜாதகத்தில் உனக்கு நேரம் சரியாக சில சில சூழ்நிலைகள்லாம் சரியா இல்லையா, செவ்வாய் தோஷம் இருக்கா, உனக்கு பூமி சம்பந்தமான சில விஷயங்கள் இருக்கா, நீ உடனே நேராக நீ வந்து என்ன பண்ணணும், அடுத்ததாக நொச்சி இலையினால் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி துளசி, இந்த மாதிரி எல்லாம் வாசனை உள்ள மலர்களாக தான் சுவாமிக்கு சொல்லியிருக்கே தவிர சில புஷ்பங்கள்லாம் வந்து ஆகமத்தில் சொல்லலை, இந்த பூவெல்லாம் நீங்கள் சாத்தலாம்.
ம்.
ஆனால் இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், வாசனை இல்லாத மலர்களாக சுவாமிக்கு கட்டி, சுவாமிக்கு பெரிய பெரிய பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணுறது, சுவாமிக்கு செய்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் அதெல்லாம் பண்ணவே கூடாது. சுவாமிக்கு வந்து என்ன உன்னால் என்ன முடியுமோ அதை ஆத்மார்த்தமாக சுவாமிக்கு அதை நீங்கள் சார்த்தினால் போதுமானது.
ம்.
அதை தாண்டி நீ செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது.
ம்.
ஒரு முழம் மல்லிகைப்பூ போட்டாலும் சுவாமிக்கு திருப்தியாக போடணும். இதுதான் வந்து சாஸ்திரத்துலேயும் சொல்லியிருக்காங்க.
ஆனா இன்னும் ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, வாசனை இல்லாத பூக்களை விட பிளாஸ்டிக் பூக்கள்லாம் கூட அழகுக்காக போட்டுடுறாங்க.
அழகுக்காக போடுறாங்க. அது கண்டிப்பாக கூடவே கூடாது.
ம்.
பிளாஸ்டிக்கான பூவு, அந்த பூவெல்லாம் வந்து சுவாமிக்கே போடுறாங்க. உற்சவமூர்த்திக்கெல்லாம் சில இடத்துலலாம் அது இந்த வெளியில் அந்த இது மாதிரிலாம் போடுறாங்க.
ம்.
ஆனால் அந்த மாதிரிலாம் நமக்கு கணக்கில் கிடையாது. அந்த மாதிரிலாம் சுவாமிக்கு போடக்கூடாது.
ம்.
அதாவதுமா அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் கோவில்லாம் வாழ்ந்துருக்காங்க, பார்த்துருக்கீங்க, கோவில்லாம் கட்டி அந்த மாதிரி ராஜாக்கள்லாம் பண்ணும்போது ஸோ இன்றைக்கும் பல கோவில்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புராதாரணமான பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இன்றைக்கும் சில கோவில்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நந்தவனம்னு தனியாக அமைச்சிருப்பாங்க.
ஆமா. ம்.
நான் போயிருக்கக்கூடிய நிறையா கோவில்களில் நந்தவனம்னு தனியாக இருக்கும். அந்த நந்தவனம் அந்த காலத்தில் எதுக்காக அமைச்சாங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய பூக்களை பறித்து சுவாமிக்கு கட்டி போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் நந்தவனமே அமைச்சது.
ம்.
இன்றைக்கும் சில ஆலயங்களில் நந்தவனம் இன்றைக்கும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் சில இடத்துலலாம் இருக்குது. இன்னொன்று, வீட்டில் கூட இப்போ நீங்கள் கூட பூஜை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் கூட நீங்கள் எப்படி நீங்கள் பண்ணணும்னு, உங்கள் வீட்டில் மலரக்கூடிய புஷ்பங்கள், உங்கள் வீட்டில் பூக்கக்கூடிய பூக்கள், உங்கள் கூட இருக்கக்கூடிய அதை அப்படியே எடுத்து சாமிக்கு சாத்துனீங்கன்னா 100% உங்களுக்கு பலன். எவ்வளோ? 100% இல்லை, 200% உங்களுக்கு பலன்.
ம்.
செம்பருத்தி வீட்டில் பூக்கக்கூடிய எல்லா நல்ல புஷ்பங்களையும் எடுத்து சுவாமிக்கு வச்சு ஆத்மார்த்தமாக சுவாமி தரிசனம் பண்ணினா 100% பலன்.
ம்.
அது 200% பலன். ஆனால் இதே நம்ம கடையில் வாங்கி சுவாமிக்கு போடுறோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பாதி புண்ணியம் தான் கிடைக்கும். பாதி புண்ணியம் கட்டினவாளுக்கு தான் கிடைக்கும்.
ம். ம்.
ஏன்னா அவங்க பூவை கட்டி வாங்கிட்டு வந்து அதை கட்டி அதை தண்ணி தெளித்து எல்லாம் ரெடியாக வைக்கிறாங்களா, நீங்கள் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து சுவாமிக்கு போடுறீங்க, அதில் உங்களுக்கு 50% தான்.
ம்.
ஆனால் பறித்த பூவை அப்படியே சுவாமிக்கு சாத்துறது நீங்கள் நினச்சது அப்படியே நடக்கும். ஒரு மல்லிப்பூவாக இருக்கட்டும், வீட்டில் இப்போ இதில் இருக்கக்கூடிய ஒரு சாமந்தி பூவாக இருக்கட்டும், வீட்டில் பூக்கக்கூடிய பூக்களுக்கு அவ்வளோ விசேஷம் அப்படின்னு சொல்கிறது.
அதே போல ஒற்றை பூக்கள்லாம் வைப்பாங்க. மொத்தமா ஒரு கொஞ்சமா பூ வாங்கிட்டு ஒரு ஒரு பூவா வைப்பாங்க ஒவ்வொரு புகைப்படத்துக்கும். அந்த மாதிரி வைக்கலாமா?
அப்போ சுவாமிக்கு பூ வைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இடத்த பொறுத்து இருக்கும்.
ம்.
சின்ன சுவாமி படமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சில பேர் 1, 3, 5 அந்த மாதிரி கணக்கில் பூ வைக்கலாமா, தப்பு கிடையாது.
ம். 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 இப்போ வந்துட்டு அதே பூக்களை வந்துட்டு வாடினதுக்கு அப்புறமா ஆத்துல கொண்டு போய் விடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாரும் எங்க போய் ஆறு தேடுறது, எங்க ஆறுல விட முடியாது.
ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ அதுக்கு மாற்று சொல்யூஷன்னா ஏதாவது இருக்கா?
அதாவதுமா கால் மிதிப்படாத இடத்துல போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது பூ வாங்கிட்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீட்டில் பூவெல்லாம் வாடிடுது அப்படின்னு சொன்னால் கால் மிதிப்படாத இடத்துல போடணும். வேப்ப மரம், அதே போல் அந்த மாமரம்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி கால் மிதிப்படாத இடத்துல போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
ம். ம்.
சில பேர் அது என்ன பண்ணுவாங்கன்னா குப்பையோட குப்பையாக சேர்த்து போட்டுருவாங்க. அதெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ம்.
அந்த மாதிரிலாம் பண்ணுறது தப்பு.
இப்போ பூஜை அறையில வந்துட்டு விளக்கேற்றுறதுக்குன்னு எண்ணெய்கள்லாம் இருக்கு, ரெடிமேடாகவே கிடைக்குது. பட்டு நல்ல சுத்தமான எண்ணெயில தான் விளக்கு போடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது எந்த மாதிரி எண்ணெயில விளக்கு போடலாம், எந்த மாதிரி எண்ணெய்களை அவாய்ட் பண்ணணும்?
அதாவது எண்ணெயில் விளக்கேற்றுறது அப்படின்னு சொன்னால் நான் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், என்றைக்குமே நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. பஞ்சதீப எண்ணெய், இந்த முக்கூட்டு எண்ணெயெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தவே கூடாது.
ம்.
நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றீங்களே, சாதம் சாப்பிட்றீங்க இல்லையா, எப்படி நீங்கள் சாப்பிட்றீங்க? சாம்பார் சாதம் சாப்பிட்றீங்க, ரச சாதம் சாப்பிட்றீங்க, தயிர் சாதம் மூணு ஒன்றா கலந்து சாப்பிட்றோமா?
கிடையாது.
நம்ம சாப்பிட்றோமா?
இல்ல.
கிடையாது. அதே போல் சுவாமிக்கு விளக்கேற்றுறது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன, அதாவது நல்லெண்ணெயில், சுத்தமான நல்லெண்ணெயில் விளக்கேற்றலாம், இழுப்ப எண்ணெயில் விளக்கேற்றலாம், வேப்பெண்ணெயில் விளக்கேற்றலாம், சுத்தமான பசு நெய்யில் விளக்கேற்றலாம், தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றலாம். இதெல்லாம் விளக்குக்கு உரிய. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சதீப எண்ணெய்ன்னு சொல்லி, வாசனை எண்ணெய் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அந்த மாதிரி எண்ணெய் எல்லாம் நிறையா வருது. ஆனால் இதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போது வேப்பெண்ணெயில் விளக்கேற்றுறேன்னு சொல்லி, இந்த வேப்பெண்ணெயில் விளக்கேற்றுறது எந்தெந்த சுவாமிக்கு இஷ்ட சித்தி, நம்ம நினைக்கிறது நடக்கிறது அப்படின்னு சொன்னால் வாராகி அம்மனுக்கு, கால பைரவருக்கு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெயில் பிரத்யங்கரா தேவி, இதுக்கெல்லாம் வேப்பெண்ணெயில் விளக்கேற்றினா நம்ம நினச்சது உடனே உடனே நமக்கு நடக்கும், அந்த அளவுக்கு அதுக்கு. அதே போல் இழுப்ப எண்ணெயில் விளக்கேற்றுறது காரிய சித்தி.
ம்.
நமக்கு ரொம்ப நாளாக தடைப்பட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இழுப்ப எண்ணெயில் விளக்கேற்றி மனசால ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணி தான் விசேஷம். நல்லெண்ணெய் காமன், எல்லாத்துக்குமே செக்கெண்ணெய்ன்னு சொல்கிறாங்க, அது காமன். நெய் தீபம் ரொம்ப ரொம்ப உகந்தது. ஆனால் இன்றைக்கி நெய்யாக இன்றைக்கி நம்ம பார்க்குறது கிடையாது. எல்லா இடத்துலையும் டால்டாவாக தான் வருது.
ம்.
என்ன கிருஷ்ணா நெய் இன்னும் வரும், வேறு ஏதாவது ஒரு பேர் போட்டு வரும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு வருமே தவிர, நெய்யின்னு தான் வருமே தவிர, சில கிருஷ்ணா நெய்லேயே சுத்தமான நெய்யும் இருக்குது, சிலது கலப்படமாக உள்ளதும் இருக்குது.
ம்.
அப்போ நம்ம எப்படி வாங்கணும், எதை வாங்கி நம்ம வீட்டில் விளக்கேற்றினா நமக்கு சிறப்புங்கிறத பார்த்து நம்ம செய்யணும்.
நிச்சயமா. இப்போ விளக்கு போடுற அந்த திரிகளும் கூட நிறைய வகைகள் இருக்கு. இந்தந்த திரிகள் போட்டா இந்த மாதிரியான பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாம்மா உண்டுமா. இதுவும் ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். அதாவது விளக்கு போடுறதுலையே பஞ்சு திரி விளக்கு எரியணுமா. பஞ்சு திரி விளக்கு ரொம்ப விசேஷமானது.
ம்.
முத்து மாதிரி எரியணும். முத்து எவ்வளோ பெருசு இருக்கும்?
ம்.
முத்து இது அவ்வளோதான் இருக்கும், சின்னதாக முத்து.
ஆமா.
இதுதான் முத்து கணக்கு. முத்து மாதிரி விளக்கு எரியணுமே தவிர, அந்த ஒரு குத்து விளக்கு ஏற்றி வச்சாலே அப்படியே அதை பார்த்தாலே நமக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும். அப்படியே இப்போ முத்து மாதிரி அழகாக விளக்கு எரியிறது, அதுதான் விளக்கேற்றுறது அப்படின்னு சொல்லி அது ஒன்று.
ம். ம்.
அதே போல் மஞ்சள் திரி, அதே போல் தாமரை தண்டு திரி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ஆமா.
அது சிகப்பில் வரக்கூடியது. சிகப்பில் வரக்கூடியது எதுக்கு விசேஷம்? காலபைரவர், துர்க்கை அம்மனுக்கெல்லாம் விசேஷம்.
ம்.
மஞ்சளில் போடுறது தட்சிணாமூர்த்தி, குரு பகவானுக்கு எல்லாமே விசேஷமானது. தான் அதே மாதிரி இந்த தண்டு திரி, தாமரை தண்டு திரி ரொம்ப விசேஷமானது. பஞ்சு திரி தான் நம்ம பயன்படுத்தணும். பஞ்சு திரியில் அவ்வளோ விசேஷம் உண்டு.
இன்னும் ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா, கடவுள் வழிபாட்டிலேயே இப்போ ஒரு கிருஷ்ண ஜெயந்தி வருது அப்படின்னா கிருஷ்ணருடைய படத்தை வாசல்ல கோலமா போட்டுருவாங்க. விநாயகர் சதுர்த்தி வருதுன்னா விநாயகருடைய உருவத்தை கோலமா போட்டுருவாங்க. இது சரியான முறையா? அப்படி பண்ணலாமா?
அந்த மாதிரி பண்ணவே கூடாது.
ம்.
எந்த சாஸ்திரத்துலையும் அந்த மாதிரி சொல்லலை, அந்த மாதிரி பண்ணவும் கூடாது.
ம்.
அதாவது இப்போ கிருஷ்ண ஜெயந்தி வருது, சுவாமியுடைய பாதத்தை போடுறாங்க, நல்லது, ஓகே.
ம். ம்.
ஆனால் அந்த உருவப்படத்தை வரையறது அப்படிங்கிறது எந்த சூழ்நிலையிலையும் நம்ம செய்யக்கூடாது. சாஸ்திரத்தில் ரெண்டே ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கு பண்ணுறதுக்கு.
ம்.
என்னென்ன விஷயம் தெரியுமா சொல்லியிருக்கு? கும்பாபிஷேகம் நம்ம பண்ணுறோமா? கோவிலில் கும்பாபிஷேகம்லாம் பண்ணுறோம் இல்லையா?
ஆமா. ம்.
கும்பாபிஷேகம் பண்ணும்போது ரெண்டே ரெண்டு தடவை தான் இந்த கும்பாபிஷேகம் பண்ணும்போது கூட அந்த மாதிரி படம் போடுறது அப்படிங்கிறது.
ம்.
எதுக்கு படம் போடுவாங்கன்னா, வாஸ்து சாந்தின்னு பண்ணுவாங்க.
ம்.
வாஸ்து சாந்தி போடுவாங்க.
ம். ம்.
அதாவது அந்த இதை பதம்லாம் போடுவாங்க. பதம் போடும்போது அந்த வாஸ்துவை வந்து படம் மாதிரி பொம்மை மாதிரி வரைஞ்சி அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
ம். ம்.
வாஸ்து சாந்தி பண்ணும்போது பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து மிருத்சங்கிரகணம், மண் எடுக்கிறது.
ம்.
அந்த இடத்துல பூமியில் அந்த உருவம் மாதிரி போட்டு மிருத்சங்கிரகணம் பண்ணுவாங்க.
ம்.
இந்த ரெண்டுக்கு மட்டும்தான் ஆகம சாஸ்திரத்தில், வேத சாஸ்திரத்தில் பூமியில் போடுறது அப்படிங்கிறது சொல்லியிருக்கு.
ம்.
ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணரோ விநாயகரோ இந்த சுவாமியெல்லாம் இப்போ நம்ம போடுறோம் அப்படின்னு சொன்னால் மகா பாவம், தப்பு.
ம்.
இதுவே வந்து பார்த்திங்கன்னா தாந்திரிகத்தில் உருவ வழிபாடு தான். தாந்திரிகம்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா உருவ வழிபாடு தான் பண்ணுவாங்க.
ம்.
அதர்வண வேதத்தை தான் உபயோகிப்பாங்க. பிரயோகிக்க பண்ணுறது அதர்வண வேதத்தை தான் பிரயோகம் பண்ணுறது. அப்போ அந்த தாந்திரிகத்தில் அவங்களுக்கு ஃபுல்லாக அந்த படம் தான். இந்த படத்தை வச்சு தான் அவங்க ஃபுல்லாக தாந்திரிக முறைப்படி பண்ணுறது, அதர்வண வேதத்தை உபயோகப்படுத்தி செய்கிறது, இது எல்லாமே. நம்ம அந்த மாதிரி விநாயகர் படத்தையோ கிருஷ்ணர் படத்தையோ மற்ற படத்தையோ நம்ம போடக்கூடாது. நமக்கு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னால், அந்த சுவாமியுடைய எந்திரத்தை வச்சு பூஜை பண்ணுங்க. எந்திர பிரதிஷ்டை நமக்கு சொல்லியிருக்கு.
ம்.
வீட்டில் நம்ம எந்திரம் வச்சுக்கலாம், விநாயகர் எந்திரம் வச்சுக்கலாம், சுப்பிரமணிய சுவாமி எந்திரம் வச்சுக்கலாம், தன ஆகர்ஷண எந்திரம் வச்சுக்கலாம், அதே போல் நம்மளோட குலதெய்வ எந்திரம் வச்சுக்கலாம், சண்முகருடைய எந்திரம் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எந்திரங்களை நம்ம வச்சுக்கலாம். கந்திருஷ்டி எந்திரம், காரியசித்தி எந்திரம், இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி எந்திர வழிபாடு மட்டுமே நமக்கு சொல்லியிருக்கே தவிர இந்த மாதிரி படம் வரைகிறது நமக்கு கிடையவே கிடையாது.
ம்.
இதுலேயே இன்னொரு விஷயம் சொல்கிறேன். முன்னாடிலாம் ஒரு காலத்தில் தூங்கி எழுந்துறது வெளியில் வந்தோடனே பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தண்ணி தெளித்து கோலம் போடுற ஒரு பழக்கம் எல்லா வீட்லேயும் உண்டு.
ஆமா. ம்.
அதெல்லாம் எப்போ நடந்ததுன்னு எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி அதெல்லாம் இதெல்லாம் இன்றைக்கும் சில கிராமங்களெல்லாம் கடைப்பிடிக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அது இன்றைக்கி வந்து ஒரு ஃபேஷன் ஆகிடுது. என்னென்னு, பெயிண்டில் கோலம் போட்டுட்டு வீட்டில் பெயிண்டில் கோலம் போட்டுருவாங்க.
ம். ஆமா.
காலையில் தூங்கி எழுந்திருந்தோடனே தண்ணி வாசலை ஊற்றிட்டு உள்ளே போயிடுவாங்க, ஃபினிஷ்டு, கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி இதுதான் நடக்கிறது. இது நல்லதாக கெட்டதா நீங்களே சொல்லுங்கள்.
தப்புதான்.
ஒரு வீட்டில் கண்டிப்பாக மாக்கோலம் போடுறது, கோலம் போடுறது அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
எதுக்காக கோலம் போடுறது, எதுக்காக தலை பின்னிக்கணும், எதுக்காக நம்ம சில விஷயங்கள்லாம் பண்ணணும், பெரியோர்கள் நிறையா சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் ஃபேஷனாக போச்சு. அதுலேயும் நான் ரீசெண்டாக ஒரு 6 மந்த் பேக் ஒரு இது பார்த்தேன். அதில் வந்து ஒரு லேடி வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு கொஞ்சோண்டு கோலமாவை எடுத்து வெளியில் அப்படி தூவிட்டு கோலம் போட்டாச்சு அப்படின்னு உள்ளே போவாங்க.
ஆமா.
அது பார்க்கும்போது ரொம்ப மனசு சங்கடமாக, அதாவது நீங்கள் வந்து மற்றவங்க ஒரு விஷயத்தை பார்க்குறாங்கன்னு நம்ம வழிகாட்டுதலாக இருக்கணுமே தவிர இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கி வந்து பெயிண்டில் கோலம் போடுறதெல்லாம் இன்றைக்கி சூழ்நிலை, இன்றைக்கி அதெல்லாம் வந்துருச்சுமா.
இப்ப பூஜை அறைய வந்துட்டு கிச்சனில் வச்சுருப்பாங்க, கிச்சன்லேயே ஒரு ஓரமாக. பட் அங்கே வந்து எல்லாமே சமைக்கிறாங்க, நான்வெஜ்ஜும் சமைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கிச்சனில் வைக்கலாமா? பூஜை அறை இந்த இடத்துல தான் இருக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
அதாவது பூஜை அறை சில பேர் இந்த நான்வெஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் சில பேர் நாங்கள் கதவை மூடிக்கிட்டு தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான்வெஜ்ஜை சமைக்கிறதே தப்பு தான். வெளிநாட்டிலலாம் எப்படி பண்ணுவாங்கன்னா கிச்சன் ரூம் தனியாக இருக்கும், நான்வெஜ் சமைக்கிறது அவங்க கிச்சன்லேருந்து பின்னாடி வீட்டுக்கு அந்த சைடு வெளியில் தான் நான்வெஜ், அதுக்குன்னு தனி பாத்திரம், அதுக்குன்னு தனியாக.
ம். ம்.
வெளிநாட்டில் இன்றைக்கும் கடைப்பிடிக்கிறாங்க. சிங்கப்பூர், மலேசியாலலாம் வெளிநாட்டிலலாம் இன்றைக்கும் சில இடத்துல கடைப்பிடிக்கிறாங்க. ஆனால் இப்போது சில இப்போ எங்கள் வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறை வந்து கிச்சன்லேயே தான் நாங்கள் வச்சுருக்கோம்.
ம்.
ஏன்னா எங்களுக்கெல்லாம் இது கிடையாது.
ம். ம்.
ஸோ அதே போல் நீங்கள் நான்வெஜ் சமைக்கிறீங்களா அந்த மாதிரி பண்ணுறாங்களா, சில பேர் என்ன பண்ணுறாங்க, கதவை சாத்திட்டு பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் அது அந்த அளவுக்கு உச்சிதம் கிடையாது, நல்லது கிடையாது கிடையாது.
தனியாக தான் இருக்கணும். ஓகேங்க சார்.
அதுக்குன்னு தனியாக பண்ணணும்.
ம்.
அது அப்படி தனியாக பண்ணினா தான் அது அது அவங்களோட விருப்பம். பண்ணக்கூடாது முதல்ல, பண்ணுறாங்கன்னு சொன்னால் சொல்ல முடியாது.
ம். நிச்சயமா. இப்போ ஒருத்தருடைய பூஜை அறைக்குள்ள போனதுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். இங்கே சம்திங் ஏதோ ஒரு பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு. ஸோ கடவுள் வந்து வீட்டில் இருக்காங்க, தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஏதாவது அறிகுறிகள் வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியுமா?
கண்டிப்பாக. அதாவது தெய்வ அனுகிரகம் இருக்கா, ஒரு கடவுள் இருக்கா, சுவாமி இருக்கா அப்படிங்கிறத இப்போ என்னுடைய விஷயத்தில் இப்போ நான் இப்போ ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகிறேன், ஒரு சில விஷயத்துக்காக இப்போ நான் போகிறேன் அப்படின்னு சொன்னால், நான் அங்கே உள்ளே போகும்போதே நமக்கு தெரிஞ்சிருமா இந்த இடத்துல தெய்வ சக்தி இருக்குது, தெய்வத்துடைய சில விஷயங்கள் இருக்குது இல்லை அப்படிங்கிறது.
ம்.
ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டில் துஷ்ட சக்தி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து சுவாமிகிட்ட பூஜை பண்ணுறேன், கர்ப்ப கிரகத்தில் போய் சுவாமிகிட்ட போய் பூஜை பண்ணுறேன், நிறையா manthirangal சொல்கிறேன். இப்போ நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், ஒரு வீட்டுக்குள்ளே நான் போகிறேன், ஒரு இடத்துல தெய்வ சக்தி இருக்கா, ஒரு சில விஷயங்கள் நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னால், அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த நெத்தி புருவம் பார்த்திங்களா, இந்த இடத்துல வந்து தெய்வ கடாட்சம் இருக்கக்கூடிய இடம். அதனால தான் இந்த இடத்துல குங்குமம் வச்சுக்கிறது, விபூதி குங்குமம்லாம் இந்த இடத்துல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போது இந்த இடம் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா விண்ணு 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 விண்ணுன்னு வலிக்க ஆரம்பிச்சிடும். இந்த இடம் மட்டும் ரொம்ப வலிக்கும், ஒரு மாதிரி குத்தல் வலி மாதிரி இருக்கும். அப்போ இவ்வளோ நேரம் இல்லாதது அது கிட்ட போனோடனே அந்த ஒரு விஷயம் வருது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல நிச்சயமாக துஷ்ட சக்தி இருக்குது, தெய்வ நடமாட்டம் இல்லை, இந்த குடும்பத்தில் சரியாக சில விஷயங்கள்லாம் நடக்காது, இந்த குடும்பத்தில் சரியான சூழ்நிலைகள் இல்லை.
ம்.
அதாவது ஒருத்தர் 10 வருஷம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் பரவாயில்ல, 7 வருஷம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் பரவாயில்ல, கிட்டத்தட்ட 10-15 வருஷமாக நான் கஷ்டத்தையே தான் என் வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால், அப்போ you must see the horoscope. உன் ஜாதகத்தை பார்த்து தெய்வ நடமாட்டம் இருக்கா இல்லையா, நல்லதா எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
ம். தெய்வ நடமாட்டம் இருக்கிறதுக்கான அந்த அறிகுறிகள்.
இருக்கிறதுக்கான அறிகுறி அப்படின்னு சொல்லும்போது நம்ம வீட்டுக்குள்ளே போகும்போதே மங்களகரமான சத்தங்கள், மங்களகரமான சில விஷயங்கள், மங்களகரமான ஒளிகள். அதே போல் ஒரு வீட்டுக்குள்ளே போகும்போதே தீபம் எரியறது, வீட்டுக்குள்ளே போகும்போதே வந்து பார்த்தோம்னா பஞ்சபாத்திர ருத்ரணியில் தண்ணி இருக்கிறது, வீட்டுக்குள்ளே போகும்போதே சுப சகுனங்கள்னு இருக்குது.
ம்.
பூஜை ரூமுக்குள்ளே போகும்போது சுப சகுனங்கள் இருக்குது. சில இடத்துக்குள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வீட்டில் விளக்கு எரிஞ்சுட்டு இருக்கும்.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் சுப சகுனங்கள். அந்த வீட்டில் தெய்வ கடாட்சத்தோடு அந்த வீட்டில் இருக்கா, அந்த வீட்டில் பார்க்கும்போதே அந்த அமைப்பு பார்க்கும்போது அந்த ஹால் உள்ளே போகும்போதே தெரியுமா, இது பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது, இந்த வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, சரியாக இருக்குது இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருமா, பார்த்த உடனே தெரிஞ்சிடும் நமக்கு.
ம். ம். ஓகேங்க சார். இப்போ எல்லார் வீட்லயுமே பல்லி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கணும், அப்படி இருந்தும் சத்தம் போடாம இருந்தா அது தப்பு, அங்க ஏதோ ஒரு நெகட்டிவ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கணுமா. அதாவது சில பேருக்கு பள்ளியை கண்டா இப்போ பெண்களுக்கெல்லாம் கொஞ்சம் பயப்படுவாங்க, பள்ளின்னா பயப்படுவாங்கன்னா அந்த பள்ளி அப்படிங்கிறது அது என்றைக்கு தெரியுமா முக்கியமாக நம்ம கண்ணில் பார்ப்போம்.
ம்.
எல்லா நாளும் நம்ம கண்ணில் பார்ப்போம். அட்சய திருதி அன்னைக்கு கண்ணில் படவே படாது.
ம்.
அட்சய திருதி அன்னைக்கு பள்ளி வீட்டில் இருந்துமே கண்ணில் படாது.
ம்.
ஆனால் வீட்டில் பள்ளி இருக்கிறது அது ஒரு லட்சுமி கடாட்சம் தானே தவிர பள்ளி அடிக்கிறது, பள்ளியை வந்து கதவு சாத்தும் போது அது இறக்குறது, அது இதாகிறது, இதெல்லாம் வந்து ஒரு தவறான ஒரு விஷயம்.
ம். ம்.
ஆனால் அந்த பள்ளி வந்து பார்த்திங்கன்னா சத்தமிடுறது அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி சத்தம்ங்கிறது திசை கணக்கு இருக்குது. எந்த திசையிலேருந்து சத்தம் வருது, கவுளி அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, எத்தனை தடவை சொல்கிறது, 3 தடவை சொல்கிறதா, 4 தடவை சொல்கிறதா, ஓயாமல் சொல்கிறதா, அப்படின்லாம் ஒரு கணக்கு இருக்குது.
ம். ஆமா. ம். ம்.
அதை வச்சு அவங்க எந்த உட்கார்ந்துருக்கும் போது அந்த திசையை வச்சு சொல்லிவிடுவாங்க.
ஆமா.
ஸோ இது நல்ல சகுனம், இது சரியான சகுனம், இது ஓகே அப்படின்ற மாதிரிலாம் உண்டுமா.
ம்.
அதெல்லாம்
இத்தனை வாட்டி பல்லி வந்து கத்துனா நல்லது அப்படின்னா அது என்ன கணக்கு?
ஒரு 3 5 3 5 ரொம்ப டக் அவங்க சொல்ல வந்த வார்த்தை பளிச்சிடும்.
3, 5. ம். நிச்சயமா. ஆன்மீகம் சார்ந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றிம்மா, நன்றி.